திருக்குறள் கதைகள், கதை எண் 288. இரண்டு பேர். என்ன சார், உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களாமே என்றார் சரவணமுத்து வருத்தமான குரலில். ஆமாம், எங்கள் கேரியரில் இதெல்லாம் வழக்கமாக நடக்கிற விஷயங்கள் தானே என்றார் மணி சிரித்து கொண்டே. உங்களை மாதிரி நேர்மையாக இருக்கிறவங்க மாற்றலாகி போனால் எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் இல்லை, என்னோடய சுயநலமும் இருக்கே என்றார் சரவணமுத்து சிரித்தபடி. கவலைப்படாதீங்க, நான் ரிலீவ் ஆகிற 10 நாள் ஆகும். அதுக்குள்ளே உங்கள் அப்ளிகேஷனை கிளியர் பண்ணிடுறேன். நான் பார்த்த வரையில் உங்கள் அப்ளிகேஷன் எல்லாமே சரியாக தான் இருக்குது. நான் ஃபார்வேர்ட் பண்ணிடுறேன். Thanks sir. நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணினா ஜிஎம் சாங்ஷன் பண்ணிடுவார். 2 நாட்கள் கழித்து சரவணமுத்து அந்த அலுவலகத்துக்கு வந்தபோது மணியின் சீட்டில் புதிதாக ஒருவர் உட்கார்ந்திருக்க மணி அவர் எதிரில் உட்கார்ந்திருந்தார். இவர் மிஸ்டர் தயாளன், எனக்கு பதிலாக வந்திருக்காரு. நான் என் பொறுப்புகளை இவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். தயாளன், இவர் மிஸ்டர் சரவணமுத்து, இவர் அப்ளிகேஷன் ப்ராசஸில் இருக்குது. நான் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே உங்கள்கிட்ட சார்ஜ் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லிட்டாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்றார் மணி. நிச்சயமாக, நீங்கள் 2 நாள் கழிச்சு வாங்களேன், நான் உங்கள் அப்ளிகேஷனை பார்த்து வைக்கிறேன் என்றார் தயாளன் சரவணமுத்துவை பார்த்து. மணி அந்த அலுவலகத்திலிருந்து மாற்றலாகி சென்று ஒரு மாதம் கழித்து விடுமுறையில் மீண்டும் அந்த ஊருக்கு வந்தபோது தன் பழைய அலுவலகத்துக்கு வந்தார். அவர் தயாளனின் அறைக்கு சென்றபோது அங்கே அவர் இல்லை. பார்வையாளர்கள் இருக்கையில் தயாளனுக்காக காத்திருப்பது போல் சரவணமுத்து உட்கார்ந்திருந்தார். இருவரும் வணக்கம் தெரிவித்து நலம் விசாரித்து கொண்ட பிறகு, உங்கள் அப்ளிகேஷன் சாங்ஷன் ஆயிடுச்சுல்ல என்றார் மணி. சரவணமுத்து, ஆயிடுச்சு ஒரு வழியாக. இன்றைக்கி ஆர்டர் கொடுக்கறதா சொன்னார், அதான் வந்தேன். அவர் ஜிஎம் ரூமுக்கு போயிருக்கார் என்றவர், யாரும் உள்ளே வருகிறார்களா என்று அரைக்கதவை பார்த்தபடி, நீங்கள் இருந்தப்பே முடிஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்றார். நான் ப்ராசஸ் பண்ணுறதுக்குள்ளே என் இடத்துல ஜாயின் பண்ண தயாளன் வந்துட்டார். அவர்கிட்ட எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு என்னை உடனே ரிலீவ் ஆக சொல்லிட்டாங்க. நான் பாதி முடிச்சிருக்கிற 2-3 அப்ளிகேஷனை முடிச்சுட்டுதான் தயாளன்கிட்ட சொன்னேன். அவர் வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டார். அதான் உங்களுக்கு சாங்ஷன் ஆகிடுச்சே, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு போல இருக்கு என்றார் மணி. தாமதம் மட்டும் ஆகியிருந்தால் பரவாயில்லையே என்ற சரவணமுத்து சற்று தயங்கியபின் மீண்டும் ஒருமுறை அறைக்கு வெளியே பார்த்துவிட்டு, நீங்கள் நல்ல மனுஷன், நீங்கள் நல்லதை மட்டும் தான் நினைப்பீங்க, அதனால தான் பெண்டிங் அப்ளிகேஷன் எல்லாம் முடிக்கணும்னு முயற்சி செஞ்சுருக்கீங்க. ஆனால் தயாளன் அப்படி இல்லை, எங்கிட்டலாம் பணம் வசூல் பண்ணுறதுக்காகத்தான் பெண்டிங் அப்ளிகேஷன் எல்லாம் நீங்கள் முடிக்க வேணாம்னு சொல்லி தானே எல்லாம் ப்ராசஸ் பண்ணியிருக்கார் என்றார் வெறுப்புடனும் கோபத்துடனும். அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் 29 கள்ளாமை. குறள் 288.
அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும், களவறிந்தார் நெஞ்சில் கரவு. பொருள்: அளவறிந்து நெறியோடு வாழ்பவர் நெஞ்சில் அறம் இருக்கும். களவு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர் நெஞ்சில் வஞ்சம் இருக்கும். நன்றி.